Hello everyone, welcome back my channel. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா twelfth வணிகவியல் தாங்க. அதில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் இருக்குதுன்னு நான் கொடுத்துருக்கேன். அதில் two mark, three mark, then five mark இது எல்லாமே கொடுத்துருக்கேன். இது மட்டும் படித்தாலே போதும். இந்த கொஸ்டின்ஸ் மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டால் இது மட்டும்தாங்க வரும். Because இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ். டோட்டலாக டுவெண்ட்டி எயிட் யூனிட்ஸ் இருக்குது, எப்படி படிக்கிறது அப்படின்னு கன்ஃபியூஸ்டாக இருக்கிறவங்களுக்கு தாங்க இந்த கொஸ்டின்ஸ்லாம். ஸோ இதை யூஸ் பண்ணி பப்ளிக் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க.